வீட்டுக்கு மூத்த கூட பிறந்த தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் தலை விதிய நல்லாரு நல்லாரு ஊர் புளியம்பட்டி என் பேர் பண்டாராம் இனிமாவில ஆயிட்டு கொடுக்கலாம்னு என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி நானும் கேஸ் மிஸ்டர் புளியம்பட்டி உங்களுக்கு தான் சார் நானா சார் வாங்க நீ வாங்க ஏய் சொந்த ஊர் விட்டுட்டு சினிமால அடிக்கலாம்னு சொல்லி இப்படி எல்லாம் மெட்ராஸ் வந்திருக்கே இதெல்லாம் தப்பு இல்லையா ரொம்ப தப்புனே இந்த மெட்ராஸ்ல எல்லாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருவாங்க யாரும் கிடைக்க மாட்டாங்கனே ஆயிரத்துல ஒரு ஆள் தான உங்களுக்கு போல கிடைப்பாங்க சரி உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ் 30 ரூபாய் ஆகும்னே வந்துட்டு வெறுங்கையோட எப்படி போறது கூட ஒரு இருபது ரூபா கொடுத்தா என் தம்பி நான் கட்சியில் ஏதாவது வாங்கிட்டு போவேன் அவங்கள உங்க பேரை சொல்லட்டுமே

நீ புதுசா ஆமாங்க அதான் திணற சரி நான் சொல்ற மாதிரி செய் ரெண்டே ரெண்டு புரோட்டா மட்டும் எனக்கு எடுத்துக்கோ இப்பதான் என் நான் வீட்டுல சாப்பிட்டு வந்தேன் இவருக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் மசாலா அப்புறம் முட்டை புரோட்டா அப்புறம் மீன் கருவாடு இன்னும் என்னென்ன இருக்கோ மனம் போல கொண்டு வா சரி சத்தியமா சொல்றேன் என் வாழ்க்கையில உங்களை மறக்கவே மாட்டேன் இது சத்தியம் கவலையே படாத நீ என்ன மறக்கவே முடியாது என்ன இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது

அப்படி வச்சுக்கோ வேற கீழ பெட்டி கடைக்கு போய் ஒரு பேக்கெட் ஃபில்டர் உள்சம் ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வா காசு சார் யோ கல்லால போய் காசு வாங்கிட்டு போய எல்லாத்துக்கும் சேர்ந்தாப்ல பில் போட்டுக்கலாம் சரி சார் ஓ என்ன ஆறிட போகுது சாப்பிடலாமா எல்லாம் உனக்கு தாயா மனம் போல சாப்பிடு ஒரு கையால சாப்பிடியா நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்ல சாப்பிடு சாப்பிடு

இல்ல சார் நம்ம கேச ஜெயிக்குமா சந்தேகம் ஏன் உனக்கு அடிக்கடி இந்த சந்தேகம் வருது சார் நமக்கு எதிராக சாட்சி சொல்ல போறது வைரவன் சார் எவனா இருந்தா எனக்கு என்ன சார் வைரவன் சாட்சி சொல்லி எந்த கேசும் தோத்ததாக சரித்திரமே இல்ல சார் அதனாலதான் சந்தேகம் வைரவே வைரவே வைரவன் கொஞ்சம் இருங்கப்பா சும்மா ஆளா கச பேசிக்கீங்களே

நல்ல கண்ணுவா அந்த ஆளுக்கு என்ன பார்த்தாலே கை எல்லாம் விட விடாங்க தைரியமாரு வைரவன் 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 ஐயோ கேஸோட எல்லா டீடைல்ஸும் கேட்டோம் ஆனா அடிச்ச செருப்போட கலர் கேட்க மறந்துட்டோமே ஒருவேளை வக்கீல் குறுக்கு விசாரணை அதை கேட்டாங்க சரி சமாளிப்போம் வலது நான் அப்படியே திருப்பி சொல்லணும் சரி கடவுள் சத்தியமாக கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மை தவிர வேறு இல்லை நல்ல கண்ணு சாட்சிய குறுக்கு விசாரணை செய்யலாம் உமது பெயர் தானே பைரவன் இல்ல சார் இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான் ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர் தெரிகிறது இவர் செட் அப் சாட்சி என்று என் பேரு பைரவன் ஆடர் அறிவு இருக்கா முண்டம் ஏன்

எவ்வளவு கட்சிக்காரர் என்ன கலர் என்றது போட்டிருந்தார் வெள்ளை சர்ட்டு வேஷ்டி வெட்டி நிறம் என்ன வேஷ்டின்னா வெள்ளைதான சார் ஓது கட்சிக்காரர் என்ன கலர் என்றது போட்டிருந்தார் கருப்பு ஷர்ட்டு வெள்ளை பேண்ட்டு புளிங்கனா போட்டிருந்தாரு பவர் கிளாஸா ரெண்டுமே போட மாட்டார் வந்து போய் கேட்டுவான் நீ எல்லாம் என் குமாஷா வரைக்கும் லாயக்கே இல்லையா அவன் எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறா ஏதாவது ஒரு பாயிண்டா சொல்லியா அடிச்ச செருப்பு என்ன கலர்னு கழுங்க போக மிஸ்டர் வைரவன் எமது கட்சிக்காரன் உமது கட்சிக்காரரை செருப்பால் அடிக்கும் போது நீ பார்த்திருக்கிறேன் ஆமாம் உண்மையாக உண்மையாக நிஜமாக நிஜமாக உறுதியாக உறுதியாக நிச்சயமாக நிச்சயமாக சத்தியமாக அப்படியான அடித்த செருப்பு நிறம் என்ன சொல்லுங்க அது சொல்லுங்க சொல்லுங்க சீக்கிரம் அது சீக்கிரம் தாகதே. ஒரே கூட்டரவங்களே லேட் ஆகுதே. நேரில் பார்த்திருந்தால் அதன்カラー தெரிந்திருக்கும்ல? ஓ. வக்கீல் சார நான் கொஞ்சம் குறுக்கு விசாரணை செய்யணும். தயவு செய்து கோட் எழுத அனுமதிக்கறொண்ணே நான் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிறேன் குறுக்கு விசாரணையா? என்னயா? இது court அவமானம்.

கொஞ்சம் இப்படி திரும்ப இல்லங்க கொஞ்ச நேரத்துக்கு பின்னால திரும்ப கூடாது நான் கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும் என்ன நீதிபதி காலையில இருந்து எழுதிட்டு இருக்காரு பேன கலர் என்ன திரும்ப கூடாது என்ன பார்த்து பதில் சொல்லுங்க அவர் பேனா சொல்லுங்க வந்து வந்து காலையில நீங்க ரெண்டு மணி நேரம் ஆச்சு ரெண்டு நிமிஷம் ஒரு தடவை ஜட்ஜ திரும்பி பாட்டு இருக்கீங்க அப்படி இருந்து பேனா கலர் உங்களுக்கு தெரியாதா கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்ட்களிலும் தான் கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேராவை நிறத்தை பற்றி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை கரெக்ட் கோர்ட்டுக்கு வந்த உங்களுக்கு கேஸ்ல மட்டும் தான் கவனம் இருக்கும் பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேர் செல்ஃப் அடிச்சு தயாரா பண்ணிட்டு இருந்தா அவங்க விளக்கிட்டு பண்ண தவிர ஒரு பேப்பரும் பேனாவை எடுத்து வச்சு என்ன கலர் செல்ஃப் அடிச்சா நான் நோட் பண்ணுவேன் கையெத்து கும்புறையா காலங்காத்த பண்ணாதயா நான் பிள்ளை குட்டிக்கா வீட்டுல இருபத்தி ரெண்டு ரூபாய் நாற்பது காசு ரெண்டு ரூபாய் நாற்பது குடியா போதும் இந்த பாரு தம்பி காதுல கெடக்கம் போட்டிருக்கேன் குண்டையில பூ சுத்தி இருக்கேன் இதெல்லாம் பாத்துட்டு என்ன சிலுவானமா ஏமாத்திடலாம்னு மட்டும் நினைக்காத அதுக்கு வேணானா பாரு நான் எங்கேயே உன்னை ஏமாத்துறேன் நீதாயா என் வயிற்றுல அடிக்கிறேன் கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு காலையில் ஆறு மணிக்கு வண்டில ஏறினேன் இப்ப மணி எட்டு ஆகுது ரெண்டரை மணி நேரமாக பையன் படிக்கிற காலேஜ் பர்மா பஜார் பீச்சுன்னு சுற்றினேன் மீட்டரில் இருபத்தி ரெண்டு நாற்பது காசு ஆகாதையா யோ என்ன என்ன அழிய முடிஞ்சவன் நினைச்சிட்டு இருக்கியா என் சொந்த ஊர் அங்க இருந்து கோயமுத்தூர் பத்து மைல் கோயமுத்தூர்ல இருந்து மெட்ராஸ் முன்னூத்தி அறுபத்தஞ்சு மைல் ஆக மொத்தம் முன்னூத்தி எழுபத்தஞ்சு மைல் நேற்று ராத்திரி தான் கோயமுத்தூர்ல இருந்து புறப்பட்டு இங்க வந்து இறங்கியிருக்கேன் ரயில்வே கட்டின எவ்வளவு தெரியுமா இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசு ரயில்ல பேன் இருக்கு படுக்க பெஞ்சு இருக்கு பேச்சு துணைக்க ஆள் இருக்கு தப்பூஸ் இருக்கு இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்து பன்னிரண்டு மணி நேரம் விடிய விடிய ரயில ஓட்டி காலையில கொண்டாந்து விட்டு இருக்கான் அவனே இருபத்தி எட்டு ரூபாய் முப்பது காசு வசூலி பண்றான் நீ என்னடான்னா இந்த மெட்ராஸ்ல இருக்கிற பர்மா பஜாரு என் பையன் படிக்கிற காலேஜ் அங்க இங்க சுத்தி ரெண்டு மணி நேரம் வண்டியில இருந்ததுக்கு இருபது ரூபா கேட்கற யாரு அப்பா சம்பாதிக்கம் பண்ணதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் என்ன என்ன எழுத்து வாங்க நினைச்சிட்டு இருக்கியா ஓஹோ இருந்தவன்

இந்த பாரு தம்பி நான் இருபது ரூபா தர்றதுன்னா சேலத்துல கொண்டு போய் விட்டு அங்கிருந்து எட்டு ரூபா தான் நான் போய்க்கிறேன் இங்கேயே இறங்குறதுனா ரெண்டு ரூபாய்க்கு மேல ஒரு பைசா தர மாட்டேன் ஐயோ இன்னைக்கு யாரு மாத்திரம் முடிச்சனோ ஐயோ ஐயோ இந்தாயா வச்சுக்கையா இந்தாயா இந்த வச்சுக்கையா போயா ஊர் போய் தெரியா சாப்பிட்டா பேரத்தில் ஊர் போய் தெரியா போயா நல்லா இருக்கா ஐயோ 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 அது திறந்துதான் இருக்கு வாங்க குட் மார்னிங் சார் குட் மார்னிங் குட் மார்னிங் பாத்ரூம் கிளீனிங் ஆமா கொஞ்ச நேரத்துக்கு முந்தி தான் வரதம் பாத்ரூம் கிளீன் பண்றேன்னு வந்தா சார் இது 5 ஸ்டார் ஹோட்டல் அதனால எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் அடிக்கடி நான் கிளீன் பண்ணுவோம் ஆமா அப்ப வந்தவன் காக்கி சட்டை போட்டுக்கிட்டு தோட்டி மாதிரி இருந்தா நீ என்னடானா கலர் சட்டை போட்டுக்கிட்டு மைனர் மாதிரி வந்து நிக்கிறியப்பா சார் அவங்க எல்லாம் படிக்காதவங்க அதான் காக்கி சட்டை போட்டுதாங்க நான் வந்து எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கேன் அதான் கலர் சொக்கை எல்லாம் போட்டுருக்கேன் நான் எம்ஏ வரைக்கும் படிச்சவனா அப்ப நீ நல்லா தான் கிளீன் பண்ணுவா போ போ கிளீன் பண்றது கொஞ்ச நேரம் ஆகும் ஒன்னு நினைச்சுக்காத நினைக்க மாட்டேன் சுத்தமா கிளீன் பண்ணு நல்ல காலம் ஜோதிட வாரையுகள் ஆசிரியர் புலியூர் பாலு சிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வெளியூர் பயணம் கண்டிப்பாக கூடாது ஏனெனில் வெளியூர் பயணம் செல்வதனால் எல்லா பணத்தையும் இழந்து சொந்த ஊருக்கு கால்நடையாகவே செல்லும் நிலை ஏற்படும் பத்தாம் இடத்தை இப்ப சனியும் கேதுவும் சூரியனும் பார்க்கறதனால நிறைய பண பணவிரயம் ஏற்படும் சிலர் நல்லவர் போல் நடித்து மோசடி செய்வார்கள் ஆக இன்னைக்கு நம்ம நிலமே சரியில்லை சார் ப்ளீன் பண்ணிட்டேன் உள்ளங்க ப்ராப்பர்டீஸ் எல்லாம் கரெக்டா ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க अरे என்ன பே சோப்பு சீப்பு பல்ப்படி எதையும் எதாவது இருக்கா சார் அஞ்சு பைசா சமாச்சாரமோ பத்து பைசா சமாச்சாரமோ அது பிரச்சனை இல்ல சார் எதுக்கு நீங்க ஒரு தடவை செக் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் என்ன செக் அப்ன்ற பல்ப்படி சோப்பு சீப்பு போய் என்ன செக் பண்ண வேண்டியிருக்கு

பீரோல மனுப்பர் சேர்த்திருக்க அடிச்சிட்டு போடாதடா டே கதவை தரடா மெத்த கடையில வைரம் வச்சிருக்கா டே கும்பிடுறேன் பசிக்கு ஏதாவது இருந்தா கொடுக்குறேன் கைகாலெல்லாம் நல்லா தான் இருக்குது பிச்சை எடுக்கிற வெக்கமா இல்ல எங்க நான் நடத்துல போய் திருடியா மறுபடியும் மறுபடிய தம்பி எனக்கு அஞ்சாறு புள்ள குட்டிங்க வீட்டுக்காருக்கு வேற உடம்பு சரியில்லை அவரு தான் ஆஸ்பத்திரியில இருக்காரு உங்க அக்கா அம்மா நினைச்சு எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க